வணக்கம், இது Europe tamil vision. இலங்கையிலே பல்வேறுபட்ட சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு ஆதரவாக எதிர்க்கட்சியின் தலைவர்கள் பலர் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதிகள் பலர் ஒன்றாக இணைந்து அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே மற்றொரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையின் முன்னாள் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவருடைய கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு மேலதிகமாக புதிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இலங்கையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ரத்மலானையிலே சண்டே லீடர் பத்திரிகையினுடைய முன்னாள் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்க விஷயம். தனது காரிலே அலுவலகம் நோக்கி பயணித்த போது அவர் படுகொலை செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. அதன் பின்னர் பல்வேறுபட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டும் அதற்கான எந்த விதமான ஒரு பதிலும் கிடைக்காத நிலையில் தற்பொழுது மீண்டும் அவர் சம்பந்தமான அவருடைய கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் குற்ற புலனாய்வு துறையினரால் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல ஊடகவியலாளர் கீத் நோயார் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் தொடர்பான அறிக்கைகள் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினரால் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாமனிதர் ரவிராஜ், அதே போல மூத்த ஊடகவியலாளர் சிவராம் அவர்கள் அவர்கள் போன்ற பல்வேறு பட்டவர்கள் காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சம்பந்தமான அத்தனை விடயங்களும் வெளிக்கொண்டு வந்தால் நல்லது என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது Europe tamil vision.